எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அரச இலைகளை பறித்து அரச இலைகளில் நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். அந்த அரச இலைகளில் ரொம்ப நன்மைகள் இருக்குது. குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த அரச இலையில் நூறு சதவீதம் இருக்குது. கர்ப்பப்பை பிரச்சனையை முழுசாகவே சரி பண்ணக்கூடியது இந்த அரச இலை. வாங்க போயிட்டு நம்ம அரச இலைகளை பறிச்சுட்டு வருவோம். பாருங்கள், நம்ம இந்த அரச இலைகளை பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கோம். இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பு பற்ற வச்சுட்டு பாசிப்பருப்பை நம்ம அடுப்பில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இந்த பாசிப்பயிரை நம்ம உள்ளே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பருப்பு வந்து பாசிப்பருப்பை வறுத்துட்டோம். லைட்டாக பொன்னிறமாக செவந்திருக்கு. இந்த மாதிரி செவக்கிற டயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லியை வந்து உள்ளேயே போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சுங்க. நம்ம பாருங்கள், இந்த மாதிரி வறுத்த அப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ மண் சட்டியில் நம்ம இந்த பருப்பு வேகிற அளவுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்க, பயிர்களை லைட்டாக நுணுக்கிக்கிடுவோம். அம்மியில் நுணுக்கி எடுத்துட்டோம். இப்போ அந்த தண்ணி நம்ம வச்ச தண்ணி காஞ்சிருக்கோம். அதுக்குள்ளே போய் நம்ம இந்த பருப்பை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம இந்த நுணுக்கி வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூனை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இந்த கீரையை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அறுத்து வச்சுக்கலாம் கீரைகளை. இது பாருங்கள், இந்த அரச இலையோட கொழுந்து எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள்.
எத்தனை இதாக இதழ்களாக இருக்குன்னு பாருங்கள். இது இந்த அரச இலையை வந்து கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு இல்லைங்க. ஆக்சிஜன் குறைபாடு இருக்கிறவங்க, மூச்சு திணறல் இருக்கிறவங்க, ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த அரச இலையும் அரச பழங்களையும் சாப்பிட்டா இதில் இருக்கிற அயன் சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி உடம்புல சீராக இயங்கிறதுக்கு வழிவகுக்கும். இந்த அரச இலை வந்து இதை எல்லாருமே சாப்பிட்லாம். அதிக சக்தி அளிக்கக்கூடியது இந்த அரச இலை. பாருங்கள், இப்போ நம்ம இந்த அரச இலைகளை ரெண்டு ரெண்டாக மூணு மூணாக கிள்ளி வச்சுருக்கோம். இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கிட்டா போதுங்க. இதை இப்போ அலசிக்கிடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கும் போது நம்ம இந்த கீரைகளை அள்ளி உள்ள வச்சுக்கலாம். வேகட்டும் நல்லா. ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சாம்பார் பொடி உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு உள்ளே சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம வெங்காயம் தக்காளியை வெட்டிக்குவோம். பாருங்கள், இப்போ இந்த ஈராங்காயம் நாலு பச்சை மிளகாயவும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஈராங்காய் வெங்காயம் ரெண்டும் ஒன்று தான். நம்ம ஊரில் வெங்காயம்னு சொல்லுவோம், ஈராங்கான்னு சொல்லுவோம், எல்லாம் ஒன்று தான். இப்போ தக்காளி ஒரு மூணு தக்காளி பெரிய சைஸ் தக்காளி நெட்டி வச்சு த வெட்டி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. அந்த இலைகளோட சத்துக்கள்லாம் வந்து இந்த பருப்புக்குள்ளே இறங்கிருச்சு. அது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ ஒரு இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிச்சுங்க. வெங்காயமும் வெள்ளை பூண்டையும் நறுக்கி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். வாங்க, நம்ம ஒரு மூணு வத்தல் கிள்ளி வச்சுருக்கோம், அதே உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
Kocha.
மல்லித்தழையும் நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம்.
Manga, manga,
பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம், பூண்டு, மல்லித்தழை, கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் இதாயிடுச்சுங்க. நம்ம இறக்கி இதை கொட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு ஆரோக்கியமான மருத்துவ குணமிக்க அரச இலை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். வாங்க, இப்போ நம்ம இலையை அறுத்துட்டு போயிட்டு சாப்பிடுவோம். இலையை அறுத்தாச்சு, வாங்க போயிட்டு சாப்பிட்லாம். வாங்க, சாப்பாடு வச்சு குழம்பு ஊற்றிருக்கோம். வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
Manga, manda, manda.
அருமையான டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி அரசிலை கிடைக்கும்போது சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.